உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அழகான வணக்கங்கள். வணக்கம் அன்பு உறவுகளே. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி அஞ்சில் தஞ்சை கள்ளர்களிடமிருந்து மாறுவேடத்தில் தப்பித்து ஓடிய மராட்டிய படையினர் அவர்களை பற்றிய சிறு குறிப்பு உங்கள் பார்வைக்காக. பிரெஞ்சுக்காரர்களின் ஆதரவாளர்களாகிய சந்தா சாஹிப்பு கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதில் தஞ்சாவூர் மீது படையெடுத்து சாகுஜியை கைது செய்து துக்கோஜியின் ஐந்தாவது மகனாகிய பிரதாப் சிங் என்பவரை தஞ்சை அரியணையில் ஏற்றினான். பிரதாப் சிங் காலத்தில்தான் தஞ்சை உள்நாட்டு விவகாரத்தில் ஆங்கிலேயர் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள் தலையிட ஆரம்பித்தார்கள். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சில் மராத்தியரின் சதாரா ராஜ்யத்தின் மன்னரின் படைத்தளபதி முராரி ராவ் தலைமையில் திருச்சி மற்றும் மதுரை ஆகிய பகுதிகளை தாக்கியது. மராத்தியர்கள் பொதுமக்கள் வாழும் பகுதிக்குள் புகுந்து தங்களது சூறையாடலை தொடங்கினார்கள். கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சில் மார்ச் மாதம் ஆவூரில் இருந்த பாதிரியார்கள் மற்றும் கிறிஸ்தவ மத பரப்புரை செய்பவர்கள் மராத்தியரிடமிருந்து தப்பித்து தஞ்சையில் உள்ள குன்னம்பட்டி கிராம கள்ளர்களிடம் சரணடைந்தனர். புதுக்கோட்டை சமஸ்தான எல்லையில் உள்ள மலையடிப்பட்டி கிராம மக்கள் தங்களது ஆடு மாடுகளுடன் நார்த்தாமலை பக்கம் சென்று விட்டனர். ஒரு மாதம் கழித்து திருச்சியில் இருந்த முகலாயர்கள் மராத்தியரை தாக்கத் தொடங்கினர். இதே சமயத்தில் கள்ளர்களும் மராத்திய படையை தாக்கினர். மராத்திய படையின் படைப்பற்றுக்களை சூறையாடினர். கிட்டத்தட்ட மூவாயிரம் மராத்திய குதிரை படை வீரர்கள் கள்ளர்களின் தாக்குதலில் நிலைகுலைந்தனர். கள்ளர்களின் தாக்குதலை சமாளிக்க இயலாமல் தங்களது குதிரைகளை விட்டுவிட்டு கள்ளர்களிடம் மீண்டும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க மாறு வேடமிட்டு நடைபயணமாக தங்களது சதாரா நாட்டிற்கு தப்பித்து ஓடினர். சதாரா ராஜ்யத்தின் மராட்டியர்கள் மராட்டிய மன்னர் பிரதாப் சிங் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தெட்டில் கள்ளர்கள் துணை கொண்டு பிரெஞ்சு கூட்டுப்படையை வெற்றி கொண்டதை நாம் அறிந்ததே. ஆதார நூல் general history of Pudukkottai state, பக்கம் எண்பத்தாறு. நன்றி. உயர்திரு சியாம் சுந்தர் சம்பட்டியார். மேலும் பல மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மை வரலாற்றை தெரிந்து கொள்ள போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யவும். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.